என்றால் அவர்களின் சமுதாய அக்கறை எப்படி இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே ராகுல் காந்தி அவங்க கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்தார். அவர்களின் பிரதம மந்திரியை வழிகாட்டும் அளவிற்கு அவர் உயர்ந்திருந்தார். ஆனால் இன்னைக்கு தான் டாக்ஸிக்குள்ளே போய் டாக்ஸி டிரைவரோட பிரச்சனை இன்னைக்கு தான் தெரிந்து கொள்கிறார்கள் என்றால் இந்த நாட்டு மக்களின் பிரச்சனைகளை என்னைக்கு தெரிந்து கொள்வார்கள்? அதே மாதிரி தான் ராகுல் காந்தி கிட்ட இந்த பெண்ணின் பிரச்சனையை பற்றி கேட்கும் பொழுது திசை திருப்புகிறீர்களா என்று கேட்டிருக்கிறார். இது எவ்வளவு கொடூரமான ஒரு கருத்து. ஒரு உலகம் இந்தியாவை கொந்தளித்து கொண்டிருக்கிறது, மருத்துவ உலகம் கொந்தளித்து கொண்டிருக்கிறது, பெற்றோர்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 36 மணி நேரம் தனது பணியை ஆற்றிவிட்டு ஒரு ஓய்வெடுக்க சென்ற ஒரு மருத்துவ மாணவி சிதைக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். அதை பற்றி கேட்டால் நீங்கள் என்னை திசை திருப்புகிறீர்களா என்றால் இவர்கள் எந்த திசையை நோக்கி போகிறார்கள் என்று கேட்கிறேன். இதை விட திசை நோக்கி போவதற்கு இவர்களுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்கிறேன். ஆக எந்த அளவிற்கு இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள் இந்த நாட்டின் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இதுல இன்னொன்னு சொல்றாரு. இன்னைக்கு தமிழகத்தை சார்ந்த ஒரு எம்பி சொல்றார், வலுவிழந்த பிரதமராம், வலுவான எதிர்கட்சி தலைவராம், 240 பெருசா 90 பெருசா, ஒரு 100 கூட தாண்ட முடியாத நீங்கள், அதுவும் எல்லா கூட்டணியும் சேர்ந்து உங்களை எதிர்த்தவர்களெல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைத்து இன்னைக்கு நீங்க ஒரு 90 கூட நீங்க முழுதா 100 கூட தாண்ட முடியல. என்ன வலுவான வலிமையான பிரதமர். அதனால் தான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவர் வெளிநாட்டுக்கு பயணம் செய்கிறார். உலக நாடுகளெல்லாம் அவருக்கு மரியாதை கொடுக்கிறது. இந்த எதிர்கட்சிகளுக்கும் அவர் மரியாதை கொடுக்கிறார். ஆக அந்த அளவிற்கு ஒரு வலிமையான பிரதமர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார், உலகத்திற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
நாளைக்கு இந்த கட்சி கொடியோட அறிமுகப்படுத்துறாரு விஜய், நடிகர் விஜய் வந்து இந்த கொடியை அறிமுகப்படுத்துறாரு. அதே போல நம்ம சட்டமன்ற தேர்தல் சந்திக்கும் போது ரெண்டு முனை போட்டியா இருந்தது. பாராளுமன்றத்துல 3 ஆச்சு. இப்போ அடுத்த சட்டமன்றத்துல 4 முனை போட்டியா மாறும். இப்போ இந்த விஜய் எல்லாரும்.
எத்தனை முனை போட்டியாவது எனக்கு காலம் இருக்கே, இப்ப இன்னைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அமர் கொடியெல்லாம் அறிமுகப்படுத்துறோம், அப்புறம் நாங்கள் பேசுகிறோம். அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாலே நாங்கள் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க.
தமிழகத்துல திமுக ஆட்சியிலேயே அதிமுக ஆட்சியில ஊழல் அதிகமா இருக்கா மேம்?
இல்லை, இது என்னப்பா, இது என்ன ரேஷியோ போட்டால் சொல்ல முடியும்? இன்னைக்கு திமுகவை சார்ந்த அமைச்சர் ஒருவர் இலாகா இல்லாமல் உள்ளே இருக்கிறார், ஜாமீனே பெற முடியாத அளவுக்கு உள்ளே இருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் இதைத்தான் என்னால் சொல்ல முடியும். நன்றிப்பா.
ஒரு போட்டோ.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் காஞ்சிபுரத்தில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னோடு நமது மாநிலத்தின் முக்கிய தலைவர்கள் திரு நாராயண திருப்பதி, அண்ணன் KP Ramalingam அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள். இன்றைய தினம் ஒரு முக்கியமான தினம். பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கையின் பயிற்சி முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செப்டம்பர் 1 உறுப்பினர் சேர்க்கை நடைபெற இருக்கிறது. நாடு முழுவதும் உறுப்பினர் சேர்க்கையை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்து செல்கிறது. இதில் முதல் உறுப்பினராக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இணைய இருக்கிறார்கள். ஆக தமிழகத்தில் முதல் உறுப்பினராக அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் இணைய இருக்கிறார்கள். ஆக செப்டம்பர் 1ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய உறுப்பினர் சேர்க்கை இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி அந்த ஒரு மாதம் முழுவதும் எங்களது முயற்சி முன்னெடுக்க செல்கிறோம். ஆக ஏறக்குறைய முதல் நாளிலேயே 10 லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்று பணியாற்ற இருக்கிறோம். முழுவதுமாக எங்களது இலக்கு 1 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்ற இலக்கோடு பணியாற்ற கொண்டிருக்கிறோம். ஆக இது ஒரு வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பதற்கு அனைவருமாக தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை அமைய வேண்டும் என்பதும், கோடி உறுப்பினர்களை சேர்த்தால் தமிழகத்திலும் மோடி ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஒரு சீரிய எண்ணத்தோடு நாங்கள் பணியாற்ற இருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டில் எல்லோருக்கும் சமூக நீதி இருக்க வேண்டும். ஆனால் இன்று இண்டி கூட்டணியின் ஒரு அங்கமாக இருக்கின்ற மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சியின் கீழ் இருக்கின்ற மேற்கு வங்கத்தில் ஒரு மருத்துவ மாணவியின் உயிரிழப்பு எந்த அளவிற்கு உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமல்ல, ஆக உடற்கூறாய்வுக்கு ஏறக்குறைய 1.5 மணியிலிருந்து 4.5 மணி நேரத்திற்கு 4.75 மணி நேரம் ஆகியிருக்கிறது. அதற்கு பிறகு 8:45 மணிக்கு தான் அந்த உடலை பெற்றோரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். 10:45 மணிக்கு தான் எஃப்ஐஆர், ஏறக்குறைய 10லிருந்து 10:45 தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மிக மோசமாக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் அந்த தலைமை மருத்துவருக்கு உடனே வேறு இடத்தில் அவர்கள் பதவியும் அளித்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் உள்ள கொடுமை என்ன என்றால், அவர்களின் மம்தா பானர்ஜி கட்சியை சார்ந்த அமைச்சர்கள், தலைவர்கள் ட்விட்டரில் பதிவிடுவது மிகுந்த வேதனையை அளிக்கிறது. சக்கரவர்த்தி என்ற ஒரு தலைவர் அங்கே உள்ளவர் போடுகிறார், இந்த போராட்ட மருத்துவர்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கணும், ஒருத்தவங்க ஒருத்தவங்க கூட விளையாடணும், ஒருத்தவங்க ஒருத்தவங்க கூட அரட்டை அடிக்கணும் அப்படின்றக்காக மருத்துவ மாணவர்கள்லாம் போராட்டம் நடத்துகிறாங்கன்னு கொச்சைப்படுத்தி இருக்கிறார். இன்னொருவர் சொல்கிறார், இந்த போராட்டம் செய்பவர்கள் இன்னொரு உறுப்பினர், போராட்டம் செய்பவர்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லை, அரசியல் செய்வதற்காக போராடுகிறார்கள், இவர்கள் வேலையை புறக்கணிக்க வேண்டும், வேலையை சோம்பேறித்தனமாக இருக்கணும்னு அவங்க வேலையில போராட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்று. இன்னொன்று, பெண் எம்பி இந்த பத்திரிகையில் வரதெல்லாம் சும்மா, பத்திரிகையில் சொல்கிற மாதிரி கொடுமைப்படுத்தப்படலை, கொடுமைப்படுத்தப்படவில்லை என்றாலும் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், சிதைக்கப்பட்டிருக்கிறார், உயிரிழந்திருக்கிறார். இதை கூட நீங்களெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. அதனால்தான் நான் நேற்று கூட சொன்னேன், மருத்துவர்களை ஒரு அக்லி வியோட பார்க்காதுங்க, காட்லி வியோட பாருங்க அப்படின்னு சொல்லி. ஆக இந்த பொறுப்புணர்வு சமுதாயத்திற்கு இருக்க வேண்டும், அத்தனை பெண்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நேற்று வெஸ்ட் பெங்கால் உயர்நீதிமன்றம் மம்தா பானர்ஜியை கண்டித்திருக்கிறது. 22ஆம் தேதிக்குள்ள அதன் விசாரணையை முடித்து எங்களுக்கு தகவல் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த அளவிற்கு சமூக நீதி சமூக நீதி என்று பேசியிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? பெண்கள் பணிக்கு பாதுகாப்பாக வர முடியவில்லை என்றால் என்ன சமூக நீதி இந்த சமுதாயத்தால் பாதுகாக்கப்படுகிறது என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார்கள். ஆக மேற்கு வங்கம், ஒரு பெண் முதலமைச்சரை கொண்ட மேற்கு வங்கம் ஒரு பெண்ணை, ஒரு பெண்ணின் உயிரிழப்பை இந்த அளவிற்கு கொச்சைப்படுத்தி கொண்டிருப்பது நமக்கெல்லாம் வேதனை அளிக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி தான் தமிழகத்தில் கிருஷ்ணகிரியில் இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அங்கே பர்கூரில் அங்கே NSS பயிற்சிக்கு போன ஒரு மாணவி, அவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார்.
பர்கூர் ஹைஸ்கூல்ல.
பள்ளியில் இருக்கும்போது. அதனால் இப்பொழுது என்ன சொல்கிறார்கள், பயிற்சி மருத்துவர் பயிற்சிக்கு வரும்பொழுது பெண் ஆசிரியர்களோடு பெண்கள் செல்ல வேண்டும், ஆண் ஆசிரியர்களோடு ஆண்கள் செல்ல வேண்டும், பெற்றோர்களிடம் நிச்சயமாக அவர்களுக்கு அனுமதி பெற வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆக இந்த பெண்ணியவாதிகள் என்று பேசுபவர்கள் நாகரீகம் என்று எதையெல்லாம் வரம்புகளை மீறினார்களோ இன்று வரம்புக்குள் குழந்தைகளை வைத்து பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. இன்று ஆண் ஆசிரியர்களோட பெண் குழந்தைகளை விட முடியாத ஒரு சூழ்நிலை, மிக கொடூரமான சூழ்நிலை. சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலம் கழித்து வந்திருப்பது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடியது. அதனால் சமூகமும் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பெண்களுக்கு பெண் குழந்தைகளை எப்படி கண்டித்து வளர்க்கிறார்களோ அதே போல் ஆண் குழந்தைகளையும் கண்டித்து வளர்க்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தமட்டில் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக வளர்ந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் எங்களது உறுப்பினர் சேர்க்கை. இந்த உறுப்பினர் சேர்க்கை மிக வெற்றிகரமாக அனைவரும் ஈடுபட்டு மிக வெற்றியை பெறுவோம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நேற்று ராகுல் காந்தி இதில் டாக்ஸியில் போயிருக்காருல்ல, ராகுல் காந்தி டாக்ஸியில் போனாராம். ஏன்னா டாக்ஸி டிரைவர்களோட பிரச்சனையை தெரிந்து கொள்வதற்காம். ஏற்கனவே பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து சுதந்திரம் அடைஞ்சு 78 வருஷத்திற்கு பின்பு எதிர்கட்சி தலைவர் இப்பதான் டாக்ஸி டிரைவரோட பிரச்சனையை தெரிந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்களின் சமுதாய அக்கறை எப்படி இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே ராகுல் காந்தி அவங்க கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்தார். அவர்களின் பிரதம மந்திரியை வழிகாட்டும் அளவிற்கு அவர் உயர்ந்திருந்தார். ஆனால் இன்னைக்கு தான் டாக்ஸிக்குள்ளே போய் டாக்ஸி டிரைவரோட பிரச்சனை இன்னைக்கு தான் தெரிந்து கொள்கிறார்கள் என்றால் இந்த நாட்டு மக்களின் பிரச்சனைகளை என்னைக்கு தெரிந்து கொள்வார்கள்? அதே மாதிரி தான் ராகுல் காந்தி கிட்ட இந்த பெண்ணின் பிரச்சனையை பற்றி கேட்கும் பொழுது திசை திருப்புகிறீர்களா என்று கேட்டிருக்கிறார். இது எவ்வளவு கொடூரமான ஒரு கருத்து. ஒரு உலகம் இந்தியாவை கொந்தளித்து கொண்டிருக்கிறது, மருத்துவ உலகம் கொந்தளித்து கொண்டிருக்கிறது, பெற்றோர்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு 36 மணி நேரம் தனது பணியை ஆற்றிவிட்டு ஒரு ஓய்வெடுக்க சென்ற ஒரு மருத்துவ மாணவி சிதைக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். அதை பற்றி கேட்டால் நீங்கள் என்னை திசை திருப்புகிறீர்களா என்றால் இவர்கள் எந்த திசையை நோக்கி போகிறார்கள் என்று கேட்கிறேன். இதை விட திசை நோக்கி போவதற்கு இவர்களுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்கிறேன். ஆக எந்த அளவிற்கு இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள் இந்த நாட்டின் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, இதுல இன்னொன்னு சொல்றாரு. இன்னைக்கு தமிழகத்தை சார்ந்த ஒரு எம்பி சொல்றார், வலுவிழந்த பிரதமராம், வலுவான எதிர்கட்சி தலைவராம், 240 பெருசா 90 பெருசா, ஒரு 100 கூட தாண்ட முடியாது நீங்கள். அதுவும் எல்லா கூட்டணியும் சேர்ந்து உங்களை எதிர்த்தவர்களெல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைத்து இன்னைக்கு நீங்க ஒரு 90 கூட நீங்க முழுதா 100 கூட தாண்ட முடியல. என்ன வலுவான எதிர்கட்சி?
வலிமையான பிரதமர். அதனால் தான் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அவர் வெளிநாட்டுக்கு பயணம் செய்கிறார். உலக நாடுகளெல்லாம் அவருக்கு மரியாதை கொடுக்கிறது. இந்த எதிர்க்கட்சிகளுக்கும் அவர் மரியாதை கொடுக்கிறார். ஆக அந்த அளவிற்கு ஒரு வலிமையான பிரதமர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார், உலகத்திற்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறார் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
நாளைக்கு இந்த கட்சி கொடியோட அறிமுகப்படுத்துறாரு விஜய்.
தமிழகத்துல ஊழல் அதிகமா இருந்த ஆட்சி
நடிகர் விஜய் வந்து இந்த கொடியை அறிமுகப்படுத்துறாரு. அதே போல நம்ம சட்டமன்ற தேர்தல் சந்திக்கும் போது ரெண்டு முனை போட்டியா இருந்தது. பாராளுமன்றத்துல 3 ஆச்சு. இப்போ அடுத்த சட்டமன்றத்துல 4 முனை போட்டியா மாறும். இப்போ இந்த விஜய் எல்லாரும்.
எத்தனை முனை போட்டியாவது எனக்கு காலம் இருக்கே, இப்போ இன்னைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அமர் கொடியெல்லாம் அறிமுகப்படுத்துகிறோம், அப்புறம் நாங்கள் பேசுகிறோம். அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாலே நாங்கள் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க.
தமிழகத்துல திமுக ஆட்சியிலேயே அதிமுக ஆட்சியில ஊழல் அதிகமா இருக்கா மேடம்?
இல்லை, இது என்னப்பா, இது என்ன ரேஷியோ போட்டால் சொல்ல முடியும்? இன்னைக்கு திமுகவை சார்ந்த அமைச்சர் ஒருவர் இலாகா இல்லாமல் உள்ளே இருக்கிறார், ஜாமீனே பெற முடியாத அளவுக்கு உள்ளே இருக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் இதைத்தான் என்னால் சொல்ல முடியும். நன்றிப்பா.